இன்னைக்கு இந்துக்களுக்கு என்ன பிரச்சனை? தங்களது தத்துவத்தை, தாற்பயத்தை, கோட்பாடுகளை தங்களுக்குள்ளே நாம வச்சிருக்கோம், நமக்குள்ளே முடிச்சுக்கிறோம். இதை வெளி உலகமும் தெரிந்து கொள்ளும். ஒரு தடவை அமெரிக்க பல்கலைக்கழகத்திலிருந்து ஒரு பேராசிரியர் மதுரை வந்த போது அவருடன் பேசிக் கொண்டிருக்கும் போது சொன்னேன், வள்ளலார், ராமலிங்க வள்ளலார் சுவாமிகள் மரணமில்லா பெருவாழ்வுன்னு சொல்லியிருக்கிறாராமே அப்படின்னு கேட்டார். ஆமான்னு சொன்னேன். மரணமில்லா பெருவாழ்வுன்னா எப்படி? மனுஷன் தானே செத்து போவானே. ஒரு மனித குலத்துக்கு மனிதனுக்கு மரணமே வராதுன்னு சொல்றா, எதை சொல்கிறார்? நான் வள்ளலாரை ரொம்ப ஆழமாக படித்தவன் இல்லை. எங்க அப்பா வள்ளலார் பக்தர். எங்க அப்பா ஏதோ சொன்னதை வச்சுக்கிட்டு ரெண்டு வார்த்தை சொன்னேன் ஆங்கிலத்தில், அவ்வளவுதான் ஏதோ சொல்லிட்டேன். இதுக்கு தானே எதுவும் கேட்கறாங்க, தெரியாது எனக்குன்னு சொல்லிவிட்டேன். அவர் கேட்டாரு, நான் அமெரிக்காவில் சில பல்கலைக்கழகங்களில் தத்துவத்துறையில் இதை பற்றி நான் சிறப்பு சொற்பொழிவுகள் ஏற்பாடு செய்ய முடியும். தமிழ்நாட்டிலிருந்து வள்ளலாருடைய மரணமில்லா பெருவாழ்வை பற்றி பேச ஆங்கிலத்தில் வந்து பேசுவதற்கு தகுதியுள்ள அறிஞர்களை நீங்கள் அடையாளம் காட்டினால் நாங்களே அவர்களை அழைத்து செல்கிறோம். அங்கே 2-3 மாதம் எங்கள் விருந்தினராக தங்க வைக்கிறோம். பல பல்கலைக்கழகங்களில் வள்ளலாரை பற்றி பேச ஏற்பாடு செய்கிறோம், செய்வீர்களான்னு கேட்டார். நானும் அவரிடம் உடனே செய்கிறேன்னு ஒத்துக்கொண்டேன். ஆனா அதுக்கப்புறம் தான் ஒத்து பார்த்தா அதற்கு தயாரான இடத்துல யாரும் இல்லை. பேச தெரிந்தவங்க இருக்காங்க, அந்த தத்துவம் தெரியல. தத்துவம் தெரிஞ்சவங்களுக்கு பேச தெரியல. ரெண்டுமே தெரிந்தவர்களுக்கு ஆங்கிலத்துல சொல்ல தெரியல. அப்ப பாருங்க, இன்னைக்கு ஒரு மேற்குலகம், western world, they want to know Indian philosophy, they want to know the Indian science and rishis. சுவாமி vivekananda ருக்கு என்ன பெருமை? பல ஆயிரம் வருஷமாக, லட்சக்கணக்கான வருஷமாக இருக்கிற இந்து ஆன்மீகத்தை, சனாதனத்தை மேற்கத்தியர்கள் புரிந்து கொள்ளும்படி ஆங்கிலத்தில் சொன்னார் என்பது அவர் வாழ்க்கையில் அவர் ஒரு மிகப்பெரிய பெருமை. அவர் ஆங்கிலம் தெரியாத சன்னியாசியாக இருந்திருந்தால் இந்து தர்மத்துக்கு இவ்வளவு பெரிய பெருமை உருவாகி இருக்காது. இன்னும் இந்து தர்மம்னா காட்டுமிராண்டி மொழி, காட்டுமிராண்டி மதம். இந்து தர்மம்னு சொன்னா பாம்பாட்டிகள் மதம். இந்து தர்மம்னு சொன்னா நீளமா சடையை வளைச்சுக்கிட்டு ருத்ராட்சம்லாம் போட்டுக்கிட்டு ஒரு அன்சிவிலைஸ்டு நாகரீகமற்றவர்களின் கூட்டம், இப்படிதான் நினைச்சிருப்பாங்க. vivekananda ர் சென்ற பிறகுதான் அந்த பிம்பத்தை உடைத்த முதல் மகான் சுவாமி vivekananda ர். அதே மாதிரிதான் நான் சாமி தோப்பிலிருந்து உங்களுக்கு எல்லாம் கோரிக்கை வைக்கிறேன். அகிலத்திரட்டு அம்மானை என்பது ஆங்கிலத்திலும் மொழிபெயர்க்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை. அகிலத்திரட்டு அம்மானையை பற்றி அகிலமெல்லாம் பேச வேண்டும் என்கிற கோரிக்கை. அதனாலதான் ஐயா வைகுண்டர் உங்க ஊர்ல மாத்திரம் பேசி முடிச்சிடாதீங்க பிள்ளைகளே. அதனாலதான் நான் இதை பேரே மாத்தி வச்சிருக்கிறேன், அகிலத்திரட்டுன்னு வச்சிருக்கிறேன், அகிலமெல்லாம் போய் பேசுங்கன்னு சொல்லியிருக்கிறார். நான் இல்லைன்னா அவர் நினைச்சிருந்தா சாமி தோப்பு அம்மானேன்னு சொல்லி முடிச்சிருப்பாரு உள்ளூர்காரர்கள், இல்ல குமரி மாவட்ட அம்மானேன்னு முடிச்சிருப்பார். அகிலத்திரட்டுன்னா என்ன அர்த்தம்? உலகமெல்லாம் இதை போய் சொல்ல வேண்டும் என்று பொருள்.